வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமி சீரியலுக்கான அப்கமிங் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். பாக்யா ரொம்பவே பாவம், தனிச்சு போராட்டம் பண்ணுற ஒரு லேடி நல்லபடியாக வரணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. பாக்யா கவுன்சிலர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க, எப்படியும் உண்மை வெளியே வரும்னு ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. பட் அங்கே எந்த ரியாக்ஷனும் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க மினிஸ்டர் மேடத்தை பார்க்க போகிறாங்க. அவங்களும் அவைலபிளாக இல்லை. ஒரு வாரம் கழிச்சு தான் டெல்லியிலேருந்து வருவாங்கன்னு தெரிஞ்ச உடனே ரொம்பவே உடஞ்சி போயிடுறாங்க பாக்யா. இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே தவிக்கிறப்போ செல்வி ஐடியா கொடுத்தபடி நேராக கவுன்சிலர் வீட்டுக்கு வர்றாங்க. ஆனால் கவுன்சிலர் கொஞ்சம் கூட அவங்க பேசுறதுக்கே இடம் கொடுக்கல. ரொம்பவே நக்கலாக கேவலமாக பேசுகிறாரு. நான் ஒன்றும் உங்களை டீல் பேச வர சொல்லலையே, இன்னும் சொல்லப்போனால் நான் உங்ககிட்ட பேசக்கூட ரெடியாக இல்லையே அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல, சார் தயவு செஞ்சு இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் பண்ணாம என் பையனை வெளியே விட சொல்லுங்க சார், நீங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கங்க அப்படின்னு பாக்யா கேட்க, ஏன் மேடம் உங்களுக்கு எவ்வளவு திமிர் இருந்தா ஏன் மேலேயே நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பீங்க? ஒரு மாவட்டம் வட்டம் இவங்களையெல்லாம் விட கவுன்சிலரோட அதிகாரம் எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்னைய 2-3 நாளாக தொடர்ந்து அசிங்கப்படுத்துனீங்க. இருந்தாலும் லேடிஸ் நம்ம ஏரியாவில் ஹோட்டல் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக நானும் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் வந்தால் உங்கள் பையனை விட்டு என்னை அடிக்க வைக்கிறீங்க. நான் யார் என்னன்னு அவனுக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு நல்லா தெரியுமில்ல. ஸோ அவனை கண்டித்து என்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுருந்தா நான் அதோடு விட்டுட்டு வந்திருப்பேன். என் ஏரியா ஆளுங்க முன்னாடியே என்னை அடித்து என்னை அசிங்கப்படுத்திட்டீங்க. அதோடு விடாமல் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்கள் பையன் மேலே ஆக்ஷன் எடுக்க சொன்ன உடனேயே நீங்கள் நேராக என் காலில் வந்து விழுந்திருந்தா கூட நான் மன்னிச்சு விட்டுருந்துருப்பேன். ஆனால் நீங்கள் என்ன பண்ணினீங்க? நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க. வாய்ப்பே இல்லை மேடம், நீங்கள் கிளம்பலாம். உங்கள் பையன் ஆயுசுக்கும் வெளியே வர முடியாதபடி அவர் மேலே நான் கேஸ் போட போறேங்கிறாரு கவுன்சிலர். பாக்யாவுக்கு ரொம்பவே கோபமும் வருத்தமும் இருந்தாலும் அதெல்லாம் மறைச்சிக்கிட்டு அமைதியாக நிற்கிறாங்க. இங்கே பாருங்க மேடம், நான் நினைச்சேன்னா உங்க பையனுக்கு தூக்கு தண்டனை கூட வாங்கி தர முடியும். ஆனா அதெல்லாம் நான் பண்ண போறதில்ல, ஆயுள் தண்டனை மட்டும்தான் வாங்கி தர போறேன். ஏன்னா அப்பதான் ஆயுசுக்கும் நீங்க ஜெயிலுக்கும் வீட்டுக்குமா அலைஞ்சிக்கிட்டு இருப்பீங்க. என்னை அவமானப்படுத்தினதுக்கு உங்களுக்கு அதுதான் சரியான தண்டனையா இருக்குங்கிறாரு கவுன்சிலர். சார், என் பையன் அடிச்சான்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா நீங்களும் உங்க ஆளுங்களும் சேர்ந்து அவனை ரொம்பவே அடிச்சிட்டீங்க சார். இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. நீங்கள் இந்த மாதிரி பழி வாங்கணும்னு நினைக்கிறது எல்லாமே நல்லாவே இல்லைங்க சார் அப்படின்னு பாக்யா சொல்ல கவுன்சிலருக்கு ரொம்பவே கோபம் வந்துடுது.
கடிச்சுக்கிட்டு இருந்த ஆப்பிள படார்னு தூக்கி வீசுறாரு. மேடம், தப்பு சரின்னு சொல்ற இடத்துல நீங்க இல்ல, அதை முதல்ல மனசுல வச்சுக்கோங்க. நான் உங்க வீட்டுக்கு வரல, நீங்க தான் என் வீட்டு படியேறி என்கிட்ட வந்து கெஞ்சி நிக்கிறீங்க. நான் இந்த ஏரியா கவுன்சிலர், நீங்க சொல்லி தப்பு எது சரி எதுன்னு எனக்கு தெரிய வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு வாய் தான் உங்க எதிரி, முத கிளம்புங்க மேடம் அப்படிங்கிறாரு கவுன்சிலர். சாரி சார், மனசுல இருந்ததை சொல்லிட்டேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்குறேன். ஏதாவது பணம் வேணுமா சார் அப்படின்னு பாக்யா கேட்க, ஏம்மா 5-10க்கு வழி இல்லாம தான் நீயே ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்கிற, நீ எனக்கு பணம் கொடுக்க போறியா? எனக்கு தேவையான பணத்தை, நான் கேட்குற பணத்தை கொடுத்துட முடியுமா உன்னால அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, சார் இது ஒரு சாதாரண சின்ன அடிதடி கேஸ் தானே, நீங்க கொஞ்சம் மனசு இறங்கி அவன் மேல கொடுத்துருக்க கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்கிக்கோங்க சார். சின்ன பையன் சார் அவன், வேலை வேற கெட்டு போயிடும், அவனுக்கு ஃபேமிலியில வேற பிரச்சனை வந்துடும், ப்ளீஸ் சார் அப்படின்னு பாக்யா சொல்ல, உங்க பையன் வேற யாரையாவது அடிச்சிருந்தா பரவாயில்லம்மா, எனக்கு எவ்வளவு கட்சி செல்வாக்கு இருக்குன்னு தெரியுமா? ஒரு கவுன்சிலரை அடிச்சிருக்கான் அவன், இது எனக்கு மட்டும் இல்லை, நான் கேஸை வாபஸ் வாங்கினா என் கட்சிக்கே இது அவமானங்கிறாரு கவுன்சிலர். சார் நீங்களும் ஒன்றும் தப்பு பண்ணாம இல்லையே, நான் ஹோட்டல் திறந்த முதல் நாள்ல இருந்து நீங்க எனக்கு எவ்வளவு தொந்தரவு கொடுத்துருக்கீங்க. லேடிஸ்னு கூட பார்க்காம தொந்தரவு கொடுத்தது மட்டும் இல்லாம தப்பு தப்பா வேற பேசியிருக்கீங்க. உங்களை பத்தி நீங்க நடந்துக்கிட்டதை பத்தி வெளியே தெரிஞ்சா உங்களுக்கோ உங்க கட்சிக்கோ அவமானமா இருக்காதாங்க சார் அப்படின்னு பாக்யா கேட்க பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு கவுன்சிலர். ஓ, இவ்வளவு திமிரா உங்களுக்கு? உங்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கிற வரைக்கும் உங்க பையன் ஒரு நாளும் வெளியே வரவே முடியாது, உங்களாலையும் எதுவும் பண்ண முடியாது, முதல்ல வெளியே போமா அப்படின்னு கவுன்சிலர் எழுந்து நின்று கத்த, மேடம் அவர் தான் இவ்வளவு சொல்றாரு இல்ல, அவருக்கே உடம்பு சரியில்லை, அவரை தொந்தரவு பண்ணாம வெளியே போங்க அப்படின்னு அவரோட ஒய்ஃபும் சொல்றாங்க. அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம பாக்யா செல்வியோட கிளம்பிடுறாங்க. வீட்டுக்கு வர்ற பாக்யாவை ஈஸ்வரி வழக்கம் போல வார்த்தைங்கிற சாட்டையால அடிக்கிறாங்க. பாக்யா இவ்வளவு நேரமா எங்க போயிருந்தேன்னு கேட்க அவங்க ஒண்ணுமே பேசல. உடஞ்சு போய் சோஃபாவில் உட்கார, ஏதோ அதை பண்ணிடுவேன் இதை பண்ணிடுவேன் சாதிச்சிருவேன்னு சவால் விட்டுட்டு போன, இப்ப என்ன அமைதியா உட்கார்ந்துருக்க? எல்லா சாதனையும் முடிச்சாச்சா? மாலை மரியாதையெல்லாம் போட்டு அனுப்பிட்டாங்களா அப்படின்னு ரொம்பவே கேவலமா பேசுறாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தாங்குற பாக்யா இப்ப இடிஞ்சு உட்கார்ந்து அழ ஆரம்பிக்கிறாங்க. ரொம்பவே தனிமையா ஃபீல் பண்றாங்க. எழில் இருந்தா கண்டிப்பா அவங்களுக்கு உறுதுணையா பக்கபலமா இருந்திருப்பாரு. எந்த விஷயமா இருந்தாலும் கோபி கிட்ட எந்த உதவியும் கேட்கக்கூடாதுன்ற நினைப்பு பாக்யா மனசுல ஸ்ட்ராங்கா இருக்கு. எப்பவுமே மாரல் சப்போர்ட்டா இருந்த ஜெனியும் இப்ப பாக்யாவை வெறுக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
அதுவும் இல்லாம ஜெனியையும் அவங்க குழந்தைங்களையும் அவங்க அப்பா அவங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போயிட்டாரு. பாக்யா ரொம்பவே ஃபீல் பண்ணி உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரோட பேச்சையும் தாண்டி நம்ம இந்த மெஸ்ஸை ஆரம்பிச்சது தான் இத்தனை பிரச்சனைக்கும் காரணமா அப்படின்னு கண்ணீர் வழிய உட்கார்ந்துருக்காங்க. எதிரில் இருக்க சோஃபால வந்து உட்கார்ற ஈஸ்வரி தலையில கையை வச்சுக்கிட்டு, இதுக்கு தான் நான் தலை தலையா அடிச்சுக்கிட்டேன், அந்த குருவி கூடு மாதிரி இருக்கிற இடத்துல இட்லி கடை வைக்க வேண்டாம்னு கேட்டியா நீ? செழியனும் எழிலும் ஏன் கோபியும் கூட பணம் தர்றேன், பெரிய இடத்துல ரெஸ்டாரண்ட் ஆரம்பின்னு எவ்வளவோ சொன்னாங்க. ஆனால் நீ தான் வீம்பு பிடிச்சி போய் சுயமரியாதை அது இதுன்னு சொல்லிக்கிட்டு அந்த இட்லி கடையை ஆரம்பிச்ச. நான் சொன்னதை கேட்டு நீ வீட்டில் இருந்திருந்தா இப்போ இந்த குடும்பம் இப்படி பிரிஞ்சு இருக்குமா? சமைக்கிறதுக்கு ஆளை கூட்டிட்டு வரேன், அதுக்கு ஆள் போடுறேன், இதுக்கு ஆள் போடுறேன்னு சொன்னியே, இப்போ வீட்டில் எதுக்குமே அவசியம் இல்லாமல் போயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு வீட்டில் யார் இருக்கா? குடும்ப பொம்பளையா நீ வீட்டில் இருந்து எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு இருந்தா குடும்பத்துக்கு இப்போ இந்த சிக்கல் வந்திருக்குமா? இப்படி செதஞ்சு போயிருக்குமா? நான் சொன்னதை கேட்காம உனக்கு தான் எல்லாம் தெரியும்னு ஆட்டமா ஆடின, இப்ப என்ன ஆச்சு பாத்தியா பாக்யா? குடும்பம் மொத்தமும் செதஞ்சு போச்சு. செழியன் எப்ப வருவான்னு தெரியல. இப்ப உனக்கு சந்தோஷமா அப்படின்னு ஈஸ்வரி கத்த, அத்தை என்னை தயவு செய்து தனியா இருக்க விடுங்க அப்படிங்கிறாங்க பாக்யா. தனியா தானே இருக்கணும், தனியா தான் இருக்க போற. எப்படியும் இன்னும் கொஞ்ச நாள்ல நானும் போய் சேர்ந்துடுவேன். கோபியை இந்த பக்கமே வரக்கூடாதுன்னு துரத்திட்ட. எழில் இனி அவ்வளவுதான், வெளிநாடு அங்க இங்கன்னு போயிடுவான். ஜெனி இப்பவே குழந்தைங்களோட அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா. செழியன் எப்போ வருவானே தெரியல. இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. இனி நீ மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்க போற பாக்யா, அதுவும் நீ கேட்ட மாதிரி தனியா இருக்க போற அப்படின்னு தேள் மாதிரி கொட்டுறாங்க ஈஸ்வரி. அதே நேரத்தில் சுதாகரோட கார் கவுன்சிலர் வீட்டு முன்னாடி நிற்குது. சுதாகர் அவரோட ஒரே ஒரு அசிஸ்டண்ட்டை கூட கூட்டிக்கிட்டு காது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு உள்ளர போறாரு. வாங்க வாங்க சார் உட்காருங்க அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல அமர்த்தலா ஒரு பார்வை பார்த்துட்டு உட்கார்றாரு சுதாகர். என்ன சார் இவ்வளவு தூரம் தேடி வந்திருக்கீங்க? அதுதான் எல்லா விஷயத்தையும் ஃபோன்லேயே சொல்லிட்டீங்களே, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நானே உங்கள் வீட்டுக்கு வந்திருப்பேன்னு கவுன்சிலர் சொல்ல, ஏன் வீட்டுக்கெல்லாம் வர வேண்டாம், அங்கே என் மருமக அதான் அந்த பாக்யலட்சுமியோட பொண்ணு இருக்கா, நான் விஷயத்தை நேரில் தெரிஞ்சுக்கிட்டு போகலாம்னு வந்தேன். என்னாச்சு? பாக்யா உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்களே, இதில் ஏதாவது பிரச்சனை வருமானு சுதாகர் கேட்க, சார் அதெல்லாம் ஸ்டேஷனில் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, அங்கே ஒன்றும் நடக்காததுனால தான் அந்த அம்மாவே இப்போ தான் வந்து என்கிட்ட கெஞ்சிட்டு போச்சு, நான் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு கவுன்சிலர் ரொம்ப பெருமையாக சொல்ல, சூப்பருங்கிறாரு சுதாகர். நீங்க உங்க நிலையில ஸ்ட்ராங்கா இருங்க, எதுக்காகவும் விட்டு கொடுக்காதீங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கேன்னு சுதாகர் சொல்ல, உங்க சப்போர்ட்டெல்லாம் எதுக்குங்க சார்? எனக்கே பெரிய பெரிய சப்போர்ட்டெல்லாம் இருக்கு. நானே ஆளுங்கட்சி கவுன்சிலர், எனக்கு கட்சியில் இல்லாத சப்போர்ட்டா? ஏதோ பெரிய மனுஷன் நீங்கள் சொன்னீங்கிறதுக்காக சரின்னு சொன்னேனே தவிர உங்கள் சப்போர்ட்டெல்லாம் எனக்கு தேவையே இல்லைங்க சார் அப்படின்னு கவுன்சிலர் சொல்ல சுதாகருக்கு சுறுசுறுன்னு கோபம் வருது. ஆனாலும் அதை மறைச்சிக்கிட்டு குள்ளநெறித்தனமாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. சரிங்க சார், அதெல்லாம் இருக்கட்டும், என்ன விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? விஷயம் இல்லாமல் வரமாட்டீங்களேன்னு கவுன்சிலர் கேட்க, பாக்யலட்சுமிக்கு அதுதான் என் சம்மந்தி அம்மாவுக்கு ரொம்பவே வாய் கொழுப்பு ஜாஸ்தி. அவங்க என்னையவே நிறைய தடவை கேவலப்படுத்தி இருக்காங்க. என்னால் அந்த நேரம் ஒன்றும் பண்ண முடியலை. அவங்க ஹோட்டலை வாங்கினதோட அடங்கி வீட்டில் இருப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனால் அவங்க அதை செய்யலை. திரும்பவும் அவங்களே எனக்கு ஒரு சான்ஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெஸ்டாரண்ட்டுக்காக எங்கிட்ட வாங்கின 50 லட்சம் ரூபாயில் பெரிய ரெஸ்டாரண்ட்டாக ஓப்பன் பண்ணி இருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு முட்டாள்தனமாக மொத்தமாக போய் பேங்க்கில் கடனை கட்டி க்ளோஸ் பண்ணிட்டு கையில் கொஞ்சம் பணத்தை வச்சுக்கிட்டு இந்த கையேந்தி பவனை அவங்க வீட்டில் எல்லாரும் வேண்டான்னு சொல்லியும் ஆரம்பித்தாங்க. அதனால் வீட்டில் யாருமே இப்போ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. இப்போது அதுக்கும் உங்கள் மூலமாக பிரச்சனை வந்துருச்சு. போனால் போகுது விட்டுடலான்னு பார்த்தா அவங்க அடங்குற மாதிரியே தெரியலை. அதனால தான் நான் சின்னதாக ஒரு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல பெருசாக ஆர்வம் எதுவும் இல்லாமல் சும்மா பார்த்துக்கிட்டு இருக்காரு கவுன்சிலர். அந்த அம்மா பேரில் அந்த வீடு மட்டும்தான் இப்போ இருக்குது. அது எப்படியும் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபாய்க்கு மேலே போகும். இப்போ அவங்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனையே அவங்க பையனை ஜெயிலிருந்து வெளியே கொண்டு வரணுங்கிறது தான். அவங்களும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டாங்க, ஒன்றும் நடக்கலை. அதோட நானும் இதில் தலையிட்டு பார்த்தேன். சொந்தக்காரங்களாச்சேன்னு உங்களுக்காக ரொம்பவே ட்ரை பண்ணேன். பெரிய பெரிய இடத்துலலாம் பேசி பார்த்தேன். ஆனால் விஷயம் மினிஸ்டர் லெவல் போயிடுச்சு. அதனால் உங்கள் பையன் வெளியே வர்றது ரொம்பவே கஷ்டம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். வீட்டில் எல்லாருமே ரொம்ப பயந்து நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் நினச்ச மாதிரியே அந்த அம்மாவுக்கு எங்கேயுமே நிம்மதி இருக்காது. வீட்டில் போனால் அந்த பெரியவங்க, அதான் அந்த அம்மாவோட மாமியார் ஈஸ்வரி பேசி பேசியே பாக்யாவை கூறு போட்டுருவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேயும் ஒன்றும் நடக்காது, ஒன்றும் பண்ணவும் முடியாது. அதனால அப்படின்னு சுதாகர் நிறுத்த இப்போ கவுன்சிலருக்கு கொஞ்சம் ஆர்வம் வந்துடுது. அவருக்கு ஓரளவுக்கு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. ஓகே, இந்த ஆளு அந்த அம்மாவை நடுத்தருவில் நிறுத்த நம்மளை யூஸ் பண்ணிக்க போறாருன்னு அவருக்கு நல்லாவே புரிஞ்சிடுது. பாம்பின் கால் பாம்பரியும்னு சொல்லுவாங்க இல்லை, அது மாதிரி ஒரு குள்ளநரியோட திட்டத்தை இன்னொரு குள்ளநரி நல்லாவே புரிஞ்சிக்குது. உங்க பிளான் என்ன, அதை சொல்லுங்க சார் முதல்ல அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, ஒன்றும் இல்லை, அந்த அம்மா மறுபடி போலீஸ் ஸ்டேஷன் போனாலோ அல்லது உங்ககிட்ட வந்தாலோ டீல் பேசுகிற மாதிரி ரெடி பண்ணுங்க. அதுதான் ஏற்கனவே பணம் வேணுமான்னு கேட்டுச்சுன்னு சொல்றீங்க இல்லையா, இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு ஒரு 50 லட்சம் ரூபா கேளுங்க சுதாகர் சொல்ல, அந்த அம்மாவால் அவ்வளவு பணம் கொடுக்க முடியுமான்னு கேட்குறாரு கவுன்சிலர். அந்த அம்மா கிட்ட அவ்வளவு பணம் கிடையாது. அவங்க எக்ஸ் ஹஸ்பண்ட் கோபி கிட்டையும் அவ்வளோ பணமெல்லாம் இல்லை. ஏதோ ஒரு 5000 10,000 வேணும்னா கொடுத்துடுவாரு. செழியனோட மாமனார் வீடு ரொம்பவே வசதி தான். அவங்களால இந்த தொகையை ஈஸியாக கொடுத்துட முடியும். ஆனால் இப்போ அவங்களே இந்த அம்மா மேலே பயங்கர கோபத்தில் இருக்காங்க. அதோட சுயமரியாதை, தன்னம்பிக்கை அப்படின்னு ரொம்பவே வீம்பு பேசிக்கிட்டு அந்த அம்மா யார்கிட்டையும் பணம் கேட்காது. ஆனால் எப்படியும் பையனை வெளியே கொண்டு வரணுங்கிறதுக்கு கடைசியாக வீட்டை விற்க தான் முயற்சி பண்ணும். வீட்டையும் உடனே வித்துட முடியாது. யாராவது வாங்க வந்தாலும் நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல, சார் ஒருவேளை வீட்டை அடமானம் வச்சு நாம கேட்ட பணத்தை அந்த அம்மா கொண்டு வந்துட்டா என்ன பண்றதுன்னு கேட்கிறாரு கவுன்சிலர். அதுக்கு வாய்ப்பே இல்லை. அடமானம் வச்சா அந்த அளவுக்கெல்லாம் போகாது. அதுவும் இல்லாம அது ஒரு ரொம்ப நாள் ப்ராசஸ். அந்த அம்மாவோட ரெண்டாவது பையன் இப்ப வெளிநாட்டுல இருக்கான். இதுதான் நல்ல சான்ஸ். அதனால அந்த வீட்டை எப்படியாவது என் பேருக்கு எழுதி வாங்கிடலாம். நான் உங்களுக்கு ஒரு நல்ல அமௌண்ட் செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு சுதாகர் சொல்ல கவுன்சிலரோட கண்கள் பேராசையில மின்ன ஆரம்பிக்குது. சார், நீங்க தான் ஏற்கனவே பெரிய கோடீஸ்வரராச்சே, உங்க வீடே அரண்மனை மாதிரி இருக்கும். அப்படி இருக்க உங்களுக்கு எதுக்கு அந்த சின்னூண்டு வீடு அப்படின்னு கவுன்சிலர் கேட்க, இங்க பாருங்க, எனக்கு அந்த வீடு முக்கியம் இல்லை. பாக்யா வீடு இல்லாம தெருவில் நிற்கணும். மொத்தத்தில் அவங்களுக்குன்னு எதுவுமே இருக்கக்கூடாது. அவங்கள நடு தெருவில் நிறுத்தணும். ஹோட்டலை விலைக்கு கேட்கறதுக்காக வீட்டுக்கு போனப்ப என்னையே ரொம்ப கேவலப்படுத்தி வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ அவங்க வீடு இல்லாமல் நடுத்தருவில் நின்னாதான் என்னோட மனசு முழுசும் நிம்மதியாக இருக்கும். என்னை அவங்க அவமானப்படுத்தினதுக்கு அதுதான் சரியான தண்டனையாக இருக்கும். அவங்க என்னை கேவலப்படுத்தினதுக்கு முழுசா பதில் கொடுக்க எனக்கு இந்த சான்ஸ் தானாக வந்திருக்கு. அதை நான் இழக்க விரும்பலை அப்படின்னு சுதாகர் ஒரு குரூர சிரிப்போட சொல்றாரு. ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அது மாதிரி இனிமே நம்ம காட்டுல அடைமழை இல்லை, ஆலங்கட்டி மழையே பெய்ய போகுதுன்னு சந்தோஷமா நினைக்கிற கவுன்சிலர் டீல் ஓகேன்னு பெருவரில் உயர்த்துறாரு. வீட்டில் அழுதுகிட்டு இருந்த பாக்யா கண்ணை தொடச்சிக்கிட்டு மொபைலை கையில எடுக்கிறாங்க. அவங்க யாருக்கோ கால் பண்ண போறாங்க. அடுத்து என்ன செய்ய போறாங்கன்னு வர்ற அப்கமிங் எபிசோட்ல பார்க்கலாம். பாக்யா இதுலெல்லாம் இருந்து எப்படி மீண்டு வர போறாங்க? இல்ல ஹோட்டலை இனியாவுக்காகன்னு சொல்லி முட்டாள்தனமா விட்டு கொடுத்துட்டு வந்த மாதிரி வீட்டை செழியனுக்காகன்னு விட்டு கொடுத்துட்டு நடுத்தருவில் நிக்க போறாங்களா? இல்லை இதையெல்லாம் தாண்டி சாதிக்க போறாங்களான்னு வர வர பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.